லெவன்த்து சிறப்பு தமிழில் உள்ள கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். கீழ்கண்டவற்றுள் பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்களுள் சரியான நபரை தேர்வு செய்க. ஆன்சர் வாணிதாசன், முடியரசன், சுரதா. மூணு பேருமே தான். பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்கள் வாணிதாசன், முடியரசன், சுரதா. மணிக்கொடி காலம் ஆன்சர் பிச்ச பிச்சமூர்த்தி. எழுத்து காலம் சீசு செல்லப்பா. கசடதபர காலம் கல்யாண்ஜி. வானம்பாடி நா பிச்சமூர்த்தி. பொறுத்து இடைப்பெற கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். புதுக்கவிதையின் தோற்றம் வளர்ச்சியும் வள்ளிக்கண்ணன் சரியானது. ஆலாபனை அப்துல் ரஹ்மான் சரியானது. காந்தல் நாட்கள் இன்குலாப் சரியானது. மூன்றும் சரி. ஆன்சர் அனைத்தும். அடுத்த கொஸ்டின், மாயூரம் வேதநாயகம் தொடர்பான சரியான கூற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. கூற்று ஒன்று, தமிழில் வெளியான முதல் புனிதமான பிரதாப முதலியார் சரித்திரம் எழுதியவர் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. ரெண்டு, சர்வ சமய சமரச கீர்த்தனைகள் எனும் இசைப்பாடல் நூலை இயற்றியுள்ளார். சர்வ சமய சமரச கீர்த்தனைகள் எனும் இசைப்பாடல் நூலை எழுதியவர் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. இரண்டும் சரியானது.